தற்பொழுது அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் விசா கட்டுப்பாடுகள் பிரித்தானியாவில் இவ்வளவு இறுக்கமாக வந்திருக்கின்றன என்றுதான். பிரித்தானியாவை விட்டு வெளியேறிய பல்லாயிரக்கணக்கான வெளிநாட்டவர்கள் தொடர்பான தகவல்களைத்தான் தற்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். பிரித்தானியாவில் கடுமையான விசா கட்டுப்பாடுகள் மற்றும் புலம்பெயர் மக்களை உள்ளுக்கு எடுப்பது தொடர்பான விஷயங்கள், உள்ளே எடுப்பது தொடர்பான விஷயங்கள் மிக பெரும் கட்டுப்பாடுகளாக தற்பொழுது வந்திருக்கின்றன. பல்லாயிரக்கணக்கான வெளிநாட்டவர்கள் பிரித்தானியாவை விட்டு வெளியேறியுள்ளதாக இங்கே இமிகிரேஷன் அலுவலக தரவுகள் சொல்கின்றன. வெளியேறிய பல்லாயிரக்கணக்கான வெளிநாட்டவர்கள் தொடர்பாகவே தற்பொழுது பத்திரிகைகள் பேசி வருகின்றன. கடந்த ஆண்டில் மட்டும் நாற்பத்தையாயிரம் சீன மாணவர்கள் மற்றும் வேலை செய்பவர்கள் பிரித்தானியாவை விட்டு வெளியேறியிருக்கிறார்கள், தங்களுடைய நாடுகளுக்கு சென்றிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நைஜீரியாவை சேர்ந்த பதினாறாயிரம் பேரும், பாகிஸ்தானை சேர்ந்த பனிரெண்டாயிரம் பேரும், அமெரிக்காவை சேர்ந்த எட்டாயிரம் பேரும் பிரித்தானியாவை விட்டு வெளியேறியிருக்கின்றார்கள். பிரித்தானியா தற்பொழுது அகதிகளுக்கோ அல்லது மாணவர்களுக்கோ உகந்த இடமாக தெரியவில்லை. உலகளாவிய ரீதியில் விசா கட்டுப்பாடுகள் நிறைந்த இடமாகவே பிரித்தானியா தற்பொழுது இருக்கிறது. INDIA வை பொறுத்தவரை முப்பத்தி ஏழாயிரம் இந்திய மாணவர்கள் மற்றும் பதினேழாயிரம் வேலை செய்பவர்கள், இன்னும் மூவாயிரம் தனிநபர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடந்த ஆண்டில் பிரித்தானியாவை விட்டு வெளியேறியுள்ளதாக பிரித்தானியாவின் தேசிய புள்ளி விபரவியல் அலுவலகமான ஓ என் எஸ் தெரிவித்துள்ளது. இப்படி புலம்பெயர்ந்தோர் அல்லது வெளிநாட்டிலிருந்து வந்தோர், மாணவர்கள், பணியாளர்கள் எண்ணிக்கை குறைவாக இருப்பதற்கான காரணம், அதாவது வெளியேறுவதற்கான காரணம் தங்களுடைய ஆட்சி என்று கேர் ஸ்டெமர் அரசு பெருமை அடித்துக் கொள்கிறது. முந்தைய கன்சர்வேட்டிவ் அரசின் உள்துறை செயலாளரான ஜேம்ஸ் கிளவாலியோ சொல்லும் பொழுது, புலம்பெயர்ந்தோரின் இந்த எண்ணிக்கை குறைவுக்கு காரணம் தாங்கள் கொண்டு வந்த விசா கட்டுப்பாடுகள் தான் என்று இரண்டு பேரும் மாறி மாறி சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மக்கள் வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். மே பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அரசாங்கம் குடியேற்ற முறையின் மீதான கட்டுப்பாட்டை மீளமைத்திருக்கிறது. வெள்ளை அறிக்கை கொள்கை ஆவணத்தை வெளியிட்டிருக்கிறது. குடியேற்றத்தை குறைக்கும் நோக்கிலே யூகேக்கு இடம்பெயர்ந்து குடியேறுவதை கடினமாக்கும் சில மாற்றங்களை இந்த ஆவணம் சொல்லியிருக்கிறது. இந்த வெள்ளை அறிக்கை தானாகவே சட்டத்தையோ அல்லது குடியேற்ற விதிகளையோ மாற்றாது என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். எதிர்காலத்தில் அரசாங்கம் செய்ய விரும்புகின்ற மாற்றங்களை இது முன்வைக்கிறது. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த ஆவணம் பல உயர்மட்ட கொள்கைகள் மற்றும் குறிப்பிட்ட கொள்கை மாற்றங்கள் இரண்டையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. எட்டு திட்டங்கள் இங்கே முக்கியமாக விரிவாக இருக்கின்றன. அரசு ஊழியர்கள் இடப்பெயர்வை எவ்வளவு குறைக்கலாம் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டையும் அவர்கள் உள்ளடக்கி இருக்கின்றார்கள். அதாவது அரசாங்கத்தில் வேலை செய்பவர்கள் அரசாங்கத்தில் தொடர்ச்சியாக வேலை செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, முக்கியமாக அவர்கள் குறிப்பிடுகின்ற ஒரு விஷயம் என்னன்னா, வெளிநாட்டவர்களுக்கு வேலை கொடுக்க முதல் உள்நாட்டில் இருப்பவர்களுக்கு வேலை செய்யுங்கள். அதுதான் இங்க முக்கியமான விஷயம். இப்ப அந்த எட்டு திட்டங்கள்ல திறமையான தொழிலாளர் விசாவுக்கு வெளிநாட்டிலிருந்து ஒரு தொழிலாளிக்கு முதலாளிகள் சம்பளம் கொடுக்கக்கூடிய அந்த வேலை பட்டியலை குறைக்க வேண்டும். என்னன்னா, உள்ளுக்க வேலை கொடுங்க உள்ளூராக்களுக்கு, வெளிநாட்டவர்களுக்கு அதற்கு பிறகுதான் என்ற விஷயத்தை கொண்டு வருகின்றார்கள். அடுத்தது முக்கியமாக நடுத்தர வேலைகள், சாதாரண வேலைகளை எல்லாரும் செய்ய மாட்டார்கள். அவர்களுடைய நிலை என்ன என்கின்ற ஒரு கேள்விதான் தற்பொழுது மிகப்பெரிய தலைவலியாக இங்கே இருக்கிறது. அடுத்தது, அடுத்த கட்ட மூன்றாம் தர வேலைகளை யார் செய்வது என்பது தொடர்பாகவும் பலதரப்பட்ட விஷயங்கள் தற்பொழுது பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. தொழில்துறை உள்நாட்டில் ஆட்சேர்ப்பு செய்வதற்கான முயற்சிகளை நிரூபிக்கும் வரை வெளிநாட்டிலிருந்து ஒர்க் பர்மிட்ல யாரையும் எடுக்க முடியாது என்பதுதான் இங்கே முக்கியமான ஒரு விஷயம். இப்ப ஏற்கனவே என்ன செய்வார்கள், இப்போ ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு வேணுமெண்டா பல சிவிகளை வந்து வந்ததாக இங்கே சொல்லி வெளிநாட்டிலிருந்து வாரவர் தான் முக்கியமானவர் என்று குறிப்பிட்டு வேலைக்கு எடுப்பார்கள். ஆனால் தற்பொழுது அப்படி செய்ய முடியாது. உள்நாட்டில தான் நீங்க முழுமையாக, நீங்கள் கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு வீதம் உள்நாட்டில முயற்சி செய்ய வேண்டும். அங்க இல்லாட்டித்தான் வெளிநாட்டில இருந்து அந்த ஆட்களை எடுக்க வேண்டும். ஆகவே ஒர்க் பர்மிட் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறது. அடுத்தது, சமூக பராமரிப்பு பணியாளர்களுக்கு ஏற்கனவே உள்ள அந்த விலக்கு முறையை முடிவு கொண்டு வந்திருக்கின்றார்கள். இது என்ன விஷயம்? இங்கே உள்நாட்டில் உள்ள அந்த கேர்டேக்கர் விசா எல்லாம் இருக்குத்தானே, அதெல்லாத்தையும் முடிவு கொண்டு வர போகின்றார்கள். உதாரணத்துக்கு நான் சொன்னேன், சமூக பராமரிப்பு பணியாளர்கள் என்ற விஷயம் இருக்கு. அடுத்த இன்னும் ஒரு விஷயம் சொல்றாங்க, சர்வதேச மாணவர் கட்டணங்களிலிருந்து பல்கலைக்கழகங்கள்ல வருமானத்தில வரி விதிக்க போறாங்க. அதிகமான வரி விதிச்சால் சர்வதேச மாணவர்கள் வந்து இங்கு வருவது குறையும், அவங்க வேற வேற நாடுகளுக்கு போயிடுவாங்க. ஆனால் என்னன்னா, பல்கலைக்கழகங்களுக்கு வரி விதிச்சா அப்போ அவர்கள் வாங்குற பணம், அதாவது இங்கே லைக் பல்கலைக்கழகத்துக்கு கட்ட வேண்டிய பணம் அதிகமாகும். அப்ப அதிகமான வரி அரசாங்கத்துக்கு வரும் என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். அடுத்தது, கடுமையான விதிகள் விதிகள் மாணவர் பல்கலைக்கழக மாணவர் விசாக்களை வழங்குவதற்கான கடுமையான விதிகள் தற்பொழுது விதிக்கப்பட இருக்கிறது. அடுத்தது, சர்வதேச மாணவர்கள் வருகின்றார்கள், வெளிநாட்டிலிருந்து மாணவர்கள் வருகின்றார்கள். ஆனால் இப்ப இவ்வளவு காலம் என்ன செய்தாங்க, பட்டதாரிகளுக்கான படிப்புக்கான விசா ரெண்டு வருஷம் கொடுத்தாங்க. இப்ப பதினெட்டு மாசமா குறைச்சிருக்கிறாங்க. ஏன்னா அடுத்த முறை முறை அவங்க அதை ரெனியூ பண்ணக்குள்ள இன்னும் காசு இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வரந்தானே, அதுக்காக வேண்டி அவர்கள் ஹோம் ஆபீஸுக்கு வரம் என்ற காரணத்தினால பதினெட்டு மாதங்களாக குறைத்திருக்கிறார்கள். அடுத்த முக்கியமான ஒரு விஷயம், கடுமையான ஆங்கில மொழி விதிகள்.
இப்ப மொழி எக்ஸாம் அல்லது பரீட்சை எழுதுபவர்களுக்கான உயர்தர நிலைகள் மற்றும் வேலை விசாக்களிலே ஒர்க் பர்மிட் விசாக்கள்ல இங்கிலாந்துக்கு வருகின்ற மக்களின் மக்களுக்கு அதிகமான ஆங்கில அறிவு தெரிந்திருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். அது இப்ப சட்டமா வரப்போகுது. அது மட்டுமல்ல, யார் யாரெல்லாம் டிபெண்டன்ட் விசால வருகின்றார்களோ அவர்களுக்கும் ஒரு ப்ராப்பரான ஒரு ஆங்கில அறிவு வேண்டும். நிரந்தர வதிவிடத்திற்கான நிலையான தகுதி காலத்தை தற்பொழுது பத்து ஆண்டுகளாக ஆக்கப் போகின்றார்கள். இப்ப எங்கட காலமெல்லாம் இப்ப ஒர்க் பர்மிட் ஐந்து வருஷம், அடுத்தது ஆறாவது வருஷம் பிஆர், ஏழாவது வருஷம் பாஸ்போர்ட் கிடைக்கக்கூடியதா இருக்கும். ஆனா இப்ப என்ன செய்ய போறாங்க, பத்து வருடத்துக்கு பிறகுதான் அவர்களுக்கு பிஆரே கிடைக்கும். அப்ப அவர்கள் வெறுத்து விடுவார்கள். வாழ்க்கை வாழ்க்கை முழுக்க இங்க கழிச்சு இவங்களுக்கு டேக்ஸ் கட்டுறதா என்கின்ற ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கிறது. அடுத்தது இதுதான் முக்கியமான விஷயம். இப்ப நிரந்தர வதிவிடத்திற்கான நிலையான தகுதி காலத்தை ஐந்து ஆண்டுகளிலிருந்து பத்து ஆண்டுகளாக ஆக்கப் போகின்றார்கள். இது மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்பட போகிறது. அப்ப இது எப்ப இருந்து ஆரம்பிக்க போகிறது என்பது தொடர்பான விடயங்கள் வரும் வாரங்களிலே தெரிய வந்துவிடும். அடுத்தது இப்ப திறமை மற்றும் உயர்திறன் வழிகள், ஸ்கில் ஒர்க்கர்ஸ் அவர்களை வந்து முக்கியமாக யூகேக்கு வருகின்ற விஷயங்களை எளிதாக்குறது. ஏன்னா இவர்களுக்கு வேலை செய்ய வேணும் தானே. அப்ப அவர்களை உள்ளே எடு எடுக்கின்ற விஷயங்களை எளிதாக்குகின்றது. அடுத்தது வந்து இந்த குடியேற்ற விதிகளை திருத்தி விட்டு என்ன நடக்க போகுதுன்னா, மாணவர்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கட்டணத்துல வரி விதிப்பதை தவிர அதுக்கு வந்து முக்கியமாக அந்த வரிகள் மூலமாக அரசாங்கத்திற்கு பணம் வருகின்ற வழிகளைத்தான் இந்த விஷயம் திறந்து விட்டிருக்கிறது. சரி, இந்த அறிக்கை வந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது நாடாளுமன்றத்துல இது போடப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இந்த விஷயங்கள் எல்லாம் அறிமுகப்படுத்தப்படும் என்று ஒரு சாரார் சொல்கின்றார்கள். ஆனால் அரசு எவ்வளவு அவசரமாக இந்த அறிக்கையை பாராளுமன்றத்துல போட்டு அதை சட்டமாக்க முடியுமோ அதை சட்டமாக்க கூடிய நிலைமைதான் தற்பொழுது இருக்கிறது. சில நேரம் இந்த ஆண்டு கடைசியில, இப்ப ஜூன் மாதம், மே ஜூன் வரப்போகிறது, இந்த ஆண்டு கடைசியிலேயே இது தொடர்பாக சட்டங்கள் வந்தாலும் வந்துவிடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த நிரந்தர வதிவிடத்திற்கான நிலையான தகுதி காலம் ஏற்கனவே நான் சொன்னேன் பத்து வருஷமாக போகுது. ஆனால் இன்னும் ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. இங்க எவ்வளவு டாக்ஸ் கட்டுறாங்க, சமூக சேவை எவ்வளவு செய்யறாங்க, அது தொடர்பாகவும் பார்த்து இந்த அகதிகளுக்கு புள்ளிகள் போட போகின்றார்கள் என்று ஒரு விஷயம் இருக்கிறது. அதாவது டாக்ஸ் எவ்வளவு கட்டுறாங்க, ஒழுங்கா வேலை செய்யறாங்களா, பெனிஃபிட் எடுக்காம இருக்கிறாங்களா என்ற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து பத்து ஆண்டுகளை விட குறைவாகவும் இருக்கலாம், அதுக்கு புள்ளி போட போறாங்க என்கிறதுதான் இந்த முக்கியமான விஷயம். அடுத்தது, இந்த புள்ளிகள் எவ்வாறு கால்குலேட் பண்ண போறாங்கன்னா, இவர்கள் வந்து அரசாங்கத்திற்கு எவ்வளவு தூரம் இவர்கள் டாக்ஸ் கட்டியிருக்கின்றார்கள், இதுதான் இங்க விஷயம், முக்கியமான விஷயம். ஆகவே நிரந்தர வதிவிடத்திற்கான முக்கியமான ஒரு விஷயமாக இதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இப்ப பிரிட்டன்ல அமெரிக்கா மாதிரி சொல்லிக் கொண்டெல்லாம் அனுப்புற எல்லாக்களை ரகசியமாக பிடித்து காதுங்காதும் வைத்த மாதிரி அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் விளங்க வேண்டும். அகதிகளுக்கான விஷயம் இது. ஆகவே இங்க உள்ள நிலைமைகளை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, அகதி தஞ்சம் என்பது சொந்த நாட்டில துன்புறுத்தலிருந்து தப்பியோடும் ஒருவருக்கு வழங்கும் பாதுகாப்பு. புகலிடம் கோருபவர் என்பது புகலிடம் கோரி விண்ணப்பித்து அகதி அந்தஸ்து வழங்கப்படுமா என்பது குறித்த முடிவுக்காக காத்திருப்பவர்கள். ஒரு புள்ளி விவரத்தை பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல பிரிட்டனில் புகலிட விண்ணப்பங்கள் எண்பத்தி நாலாயிரத்தி இருநூறு. இதுல ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி நூறு பேர் இதுவரை பதிவு செய்யப்பட்ட விண்ணப்பதாரிகளாக இருக்கின்றார்கள். ஆகவே வருடாந்திர எண்ணிக்கையில் இது மிக உயர்ந்ததாகும். காலப்போக்கில் இது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்த போகிறது, எல்லோருக்கும் சிக்கலை ஏற்படுத்த போகிறது என்பதுதான் இங்க முக்கியமான விஷயம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.